ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல பெல்ட் சாரி கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குங்க. சாட்டின் மெட்டீரியல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து நெட்டட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் ஹிப் பெல்ட்டும் கொடுக்குறாங்க. இது வந்து நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுல டை டல் ஷேடு, டார்க் ஷேடு எல்லாமே அவைலபிள் இருக்கு. பல்லுல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பீச் கலர் தான் பாக்குறீங்க. இது பாருங்க, ராமர் கிரீன் கலரு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா கிராண்டா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க இன்ஸ்டா பேஜ்ல. ட்ரெண்டிங்கான இன்ஸ்டா பேஜ்ல எல்லாம் ரொம்ப ரேட் காஸ்ட்லியா இருக்கு. இங்க வந்து ரொம்ப ரீசனபிளா இருக்கு சாரீஸ் ரேட் எல்லாமே. சென்னை சில்க்ஸ்ல ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ஆன்லைன்ல கூட வாங்கிக்கலாம். பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். பிளவுசஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதுல ஃபோர் நைன்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. மேக்ஸிமம் ஃபோர் நைன்டி ஃபைவ், சிலதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கு. அந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஆர்டரா நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துட்டு போயிருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர், கீழே பாருங்க அந்த பீச் கலர் ரொம்ப அழகா இருக்கு. ஒரே கலர்ல சாரீஸ் இருந்தாலும் பிளவுஸோட எம்ப்ராய்டிங் டிசைன் பேட்டர்ன் வேற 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 வருது. இது நல்லா ஒரு பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரு, சாண்டில் கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல அழகா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா இருக்குது. இது பாருங்க பீச் கலரு. ஆனா நிறைய பீச் கலர் இருந்தாலுமே பிளவுஸோட பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றும் வேற. ஹிப்பல்ட்டோட உங்களுக்கு வந்து வருதுங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் சாரி எல்லாமே உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ். ரொம்ப கிராண்டா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு, யூனிக்கா இருக்கு. இது பாருங்க ராமர் கிரீன் கலர்ல செம்ம சூப்பரா ட்ரெண்டிங்கா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு எல்லோ காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றுக்கும் மாறுங்க. நிறைய எல்லோ கலர்ஸ் இருந்தாலுமே பிளவுஸ் பேட்டர்ன் ஒவ்வொன்றுலயுமே மாறும். நீங்க பார்த்து அதுல பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோல கொடுத்துருக்கேன். ஸோ பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க வந்து எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ்ல இருக்கிறது தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ். ஆன்லைன்ல வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர். இது பாருங்க navy blue colour. Four ninety five தான். இது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ். சில கலெக்ஷன் சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட இருக்கு. ஆனா அது வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து வேரியபிள் ஆகும். நான் அதுவுமே காட்டுற பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்கங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த ஒயிட் கலர்ல அந்த பிங்க் கலர் மாதிரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு அந்த பேட்டர்னு. கலர்ஸ் வந்து செமையா இருக்கு. இப்போ வந்து யூனிஃபார்மா நீங்க எடுக்கிறீங்கன்னாலும் அதுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பீச் கலர் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து மாறும் ஒவ்வொரு சாரிக்கும். கலர் வந்து காமன் தான், சாரியோட கலர் காமன் தான். பிளவுஸ் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு வந்து மாறுதுங்க. ஸோ அதை பாத்துக்கோங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நீங்க வீடியோ கால் பண்ண சொ வீடியோ கால்ல நீங்க காட்ட சொன்னாலுமே காட்டுவாங்க. அதுல இருந்தும் கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும், தமிழ்நாடு அதர் ஸ்டேட் எங்க இருந்தாலுமே நீங்க வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேக்குறீங்க, ஆஹ் சென்னை சில்க்ஸோடது ஈரோட்ல எடுத்துக்கலாமா, ஆஹ் அதுக்கப்புறம் சென்னையில எடுத்துக்கலாமா சென்னை சில்க்ஸ்ல அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஆக்சுவலி அங்க இருக்கான்னு நீங்க போய் பார்க்கணும் இந்த கலெக்ஷன்ஸ். நான் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிறதான் போட்டிருக்கேன். கோயம்புத்தூர்லயே வந்து மூணு கடை இருக்கு. ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற கடையோட தான் நான் போட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணீங்க, வாட்ஸ்அப்ல கால் பண்றீங்க அப்படின்னா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நீங்க அதுல பார்த்து எடுத்துக்கலாம். இந்த எல்லோ கலர்லயே நிறைய இருந்துச்சு, ஆனா பிளவுஸ் பேட்டர்ன் வேற வேற இருந்துச்சு. சோ பாருங்க, இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த கலரு ராமர் கிரீன் கலர் எல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. எல்லாமே ஏன் ரேட்டு காட்டுறேன்னா, ஏதாவது ரேட் வந்து முன்ன பின்ன இருக்கக்கூடாதுங்கிறக்காக ரேட்டை காட்டிடுறேன். எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். பிளவுஸ் தான் இதுல ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. பிளவுஸுக்காக தான் மோஸ்ட்லி இந்த சாரீஸே நிறைய பேர் விரும்புறாங்க. இது கிரே கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலரு. இதுவுமே வித் ஹிப் பெல்ட்டோட தான் உங்களுக்கு வந்து வருது. ஆன்லைன்ல எல்லாம் இது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரேட் நம்மளுக்கு கம்மியா தான் கொடுக்குறாங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ், சூப்பரா இருக்கு. பல்லுலையும் உங்களுக்கு டசல்ஸோட வந்துருது, அதனால கிராண்டா இருக்கும் இந்த சாரீஸ். சாரி பிளைனா இருந்தாலுமே பிளவுஸ் ஹிப் பெல்ட் போட்டு போடும்போது உங்களுக்கு கிராண்டா இருக்கும். அதுக்கு தான் நம்மளுக்கு ரேட்டே. பிளவுஸ் எல்லாம் நம்ம டிசைனா ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாலே அதுக்கு காஸ்ட் ஆகுது. இது பாருங்க, நல்லா கிரே கலரும் இல்ல, பிரவுன் கலரும் இல்ல, ஒரு லைட் ஷேட் மாதிரியான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து ஆனியன் பிங்க் கலர் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாமே காட்டுறேன், ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த கலர் எல்லாமே. ரேட் வந்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை உங்களுக்கு காட்டிடுறேன். இது பாருங்க, லைட் கிரே, கிரேலயே ரொம்ப ரொம்ப லைட் கிரே. இங்க பாருங்க, இந்த கலர் எல்லாம் வந்து கஸ்டமர் பார்த்து எடுத்து வச்சிருந்தாங்க. சோ அவங்க கிட்ட கேட்டு நான் வீடியோ எடுத்தேன். இந்த கிரீன் நல்லா இருந்தது, பிஸ்தா கிரீனு. இது வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ். ஏன்னா இதோட பிளவுஸ் வந்து வேற பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு இந்த பிளவுஸ், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரியும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் இதுல மிங்கிள் ஆயிருக்கு, நீங்க அதையும் பார்த்து எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து லைட் பீச் கலர் தான். இந்த லைட் கலர் வந்து இந்த கிரீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிளவுஸ் அதுல ரொம்ப அட்ராக்டிவா இருந்துச்சு. அவங்க இதை எடுத்து கஸ்டமர் சூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுவுமே வந்து சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான். பிளவுஸுக்கு தான் உங்களுக்கு காஸ்ட். இதுக்கு முன்னாடி காமிச்ச பிளவுஸ்ல இருந்து இது கொஞ்சம் வந்து வேற கலர். இது பாருங்க, நல்லா வந்து ஒரு வைலட் கலரு. வைலட் கலர் நிறைய பேத்துக்கு பிடிக்கும், அதனால இது காட்டுறேன். ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் இது.
நிறைய லைட் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு பாருங்க. இது ஆனியன் பிங்க் கலரு. இதுவும் பிளவுஸ் பாருங்க, கான்ட்ராஸ்டா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா பிடிச்சி எடுத்துக்கலாம். யூனிஃபார்மா கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ கீழே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்கு. பிளவுஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா. இது பாருங்க, பிளாக் பிளாக் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இதுவும் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு, அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல நான் வந்து போஸ்ட் பண்றேன், சரிங்களா? அழகா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் எல்லாம் ரொம்ப அழகான ஒரு கிரீனுங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பரா எவ்வளவு கூச்சி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த ரேக்கு ஃபுல்லாவே ஃபுல்லா இதுதான். நான் போனப்ப இதுதான் கஸ்டமர் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தங்க எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில நான் போய் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது கலர் ஆப்ஷன் வேணும் அப்படின்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இது உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன். ஸோ சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்க கான்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் வேணும்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க கிட்ட வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமா தருவாங்க. பாருங்க, இது எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்களா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் டிசைன்ஸோட இருக்கிற பிளவுஸ் சாரீஸ் தான், ஹிப் பெல்ட்டோட இருக்கு.